Audio Jungle.
மக்களுக்கு உதவிகரமான சட்டங்களை போட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை தலைவருடைய மறைவுக்கு பின்பு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் படிக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் இலவச பாட புத்தகங்களை வழங்கி, அவர்களுக்கு யூனிஃபார்ம்களை வழங்கி, சட்டை, பெண்களுக்கு சுடிதார், படிக்கிற பெண்களுக்கு சைக்கிள், இப்படி பெண் கல்வியை ஊக்கப்படுத்திய தலைவி புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியில் வந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் படிக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் அம்மா விட்டு சென்ற அந்த லேப்டாப்பை தொடர்ந்து கொடுத்தார். மடிக்கணினியை தொடர்ந்து கொடுத்து உயர்கல்வியை இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்ற நிலைமைக்கு உயர்த்திய பெருமைக்கு சொந்தக்காரர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தமிழகம் இந்தியாவிலே சிறந்த மாநிலம் என்று உயர்கல்வி கற்பதிலே ஒரு பெருமை பெற்ற மாநிலமாக விளங்கியது. அப்படி ஒரு நல்லாட்சி நடத்தியவர் எடப்பாடியார். அவரை பற்றி சொல்வார்கள், ஒரு சமூகம் சார்ந்தவர் பிற சமூகத்தை அவர் மதிப்பது கிடையாது என்று சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துரோகம் இழைக்கின்றவர்கள், துரோகம் செய்பவர்கள், துரோகம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் சொல்கிறார்கள். எல்லா அண்ணா திமுகவுடைய தூண்கள் எடப்பாடியார் தலைமை சரியான தலைமை. கட்சிக்கு சோதனை நேரத்தில் இந்த கட்சியை தூக்கி பிடித்த ஒப்பற்ற தலைவன் எடப்பாடியார் என்று சொல்கிறார்கள். யார் மீதும் அவருக்கு ஒரு கோபம் கிடையாது, யார் மீதும் ஏற்றத்தாழ்வு கிடையாது. எல்லா மக்களையும் எல்லா சமூகத்துடைய இளைஞர்களையும் ஒன்றாக பாவித்து ஒன்றாக நினைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு அற்புதமான முதலமைச்சராகவும் கட்சி தலைவராகவும் விளங்கியவர், விளங்கிக் கொண்டிருப்பவர் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார். ஆனால் இன்றைய ஆட்சி திமுக ஆட்சி அப்படியா இருக்கிறது? இந்த ஆட்சியில் யாருக்கு லாபம்? இந்த ஆட்சியில் ஏழைகளுக்கு லாபம் இருக்கிறதா? அம்மா கொண்டு வந்த திட்டம் மடிக்கணி திட்டம், எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம் மடிக்கணி திட்டம். இன்னைக்கு மடிக்கணி கிடையாது, லேப்டாப் கிடையாது மாணவர்களுக்கு. நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு சொல்லி ஓட்டு வாங்கினார் ஸ்டாலின், நீட் தேர்வு ரத்து செய்யல. ஆனா நீட்ல அரசு பள்ளி மாணவர்கள் கிராமப்புறத்தில் பிறந்து வளர்ந்து கிராம பள்ளிக்கூடத்திலே, கிராம கல்லூரியிலே, அரசு கல்லூரி, அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மெடிக்கல் கல்லூரி கனவை நனவாக்குவதற்காக 7.5% இடஒதுக்கீட்டை 7.5% இடஒதுக்கீட்டை அரசு பள்ளி மாணவர்களுக்காக சட்டமன்றத்தில் சட்டமாக கொண்டு வந்து அதை உச்சநீதிமன்றம் வரை சென்று வலியுறுத்தி தீர்ப்பை பெற்று இன்றைக்கு சட்டமாகி 7.5% இடஒதுக்கீட்டை மருத்துவக் கல்லூரியிலே அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள், நீட் தேர்வு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்த முதலமைச்சர் என்ற பெருமையை பெற்றவர் எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அவர்கள்.